கிழவிக்கு ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் விட்டுருந்தேன். 2-3 நாள் ரெஸ்ட் விட்டதுனால கிழவி நீ என்னென்ன கேட்குற, ஒரு அப்பனுக்கு பிறந்தியா? நீ அது கேட்குறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? நீ ஒருத்தனோட வாழ்ந்தியா? ஒரு அப்பனுக்கு நீ பிறந்தியா? அடியே இப்போ நான் தெரியாம தான் கேட்குறேன். நான் யாருக்கெல்லாம் சப்போர்ட்டெல்லாம் இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் கட்டப்பை கருப்பியும் ஆகாது, இந்த கிழட்டு 55 வயசு இந்த கிழட்டு நாயையும் எனக்கு ஆகாது, அந்த புரோக்கரையும் பிடிக்காது. சரிங்களா? இப்போ என் மனசுக்குள்ள ஒன்று தோணிக்கிட்டு இருக்கு. என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழவி இருக்கால்ல, இந்த கிழவி வந்து அவளை கட்டப்பை கருப்பிய நீ வந்து கூத்தியாடி, நீ கூத்தியா, நீ அடுத்தவ புருஷனை வச்சுக்கிட்டு இருக்க, அடுத்தவ புருஷனை வச்சிருக்கிற அந்த கட்டப்பை கருப்பிக்கு யாராவது வந்து நல்லதா கமாண்டு பண்ணா, இல்லை அவளுக்கு ஆறுதலாக கமாண்டு பண்ணிட்டா, இவ லப்போ லப்போன்னு அடிச்சுக்கிறான். யாரு? இந்த 55 வயசு தெய்வீக காதல் பண்ணிக்கிட்டு இருக்காளே இந்த கிழவி. நான் கேட்குறேன், அப்படிலாம் லபோ லபோன்னு அடிக்கிறதுக்கு நீ என்ன புருஷன் வேணும், புருஷன் மேலே காதலாவா இருக்க? இல்லை இல்லை சொல்லு பார்ப்போம். இப்போ தான் உனக்கு ஏகப்பட்ட பேருக்கு நீ தான் புக்கிங் ஆகி போயிட்டல்ல. அப்புறம் புக்கிங் ஆனதுக்கப்புறம் இங்கே உனக்கு என்ன பிடுங்குற வேலை? இல்லை மக்கள்கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ணுறியா? இல்லை மக்கள்கிட்ட நல்லவன் நினைக்கணும்னு நினைக்கிறியா? நீ எப்படி நல்லவன் நினச்சாலும் உன்கிட்டலாம் ஒரு மணி நேரம் யாராவது உன்னை நேரில் வந்து பார்த்தாங்கன்னா புட்டு புட்டு வச்சிருவாங்க உன்னைய. புரியுதா? இப்போ கட்டப்பை கருப்பி வந்து புரோக்கரோட இருக்கிறா. புரோக்கரே அவளை வந்து கூட்டிகிட்டு போய் பல இடத்துல போய் கொண்டு போய் விட்டுட்டு விட்டுட்டு கூட்டிகிட்டு வர்றான்னு வச்சுக்கோங்க. அவளும் நல்லவ கிடையாது, இந்த கிழவியும் நல்லவ கிடையாது. இந்த கிழவி பண்ற காதல் மட்டும் தெய்வீக காதல். நீங்க என்ன பண்றீங்க? அவளை வந்து அவ எப்படின்னு உலகத்துக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? இந்த கிழவி வந்து இப்போ கூட நேத்தோ முந்தா நேத்தோ பார்த்தேன், என்னமோ கண்ணகியோட டைலாக் எடுத்து போட்டிருந்தியாம்ல. கண்ணகியோட டைலாக், கண்ணகி டைலாக் பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி தராதாரம் இருக்கானாயே சொல்லு பார்ப்போம். கண்ணகியோட டைலாக்லாம் அவ்வளோ அழகாக பேசியிருந்தேன். கண்ணகியோட டைலாக்கை மட்டும் பேசினா போதாது, வாழ்க்கையிலும் கண்ணகி மாதிரி வாழணும். சரியா? இந்த புருஷன் சொல்கிற அந்த புரோக்கர் பையலை, அந்த புரோக்கர் பையனை விட்டுட்டு போனால் நீ அவனை நினச்சிட்டு தான் வீட்டில் இருந்துக்கணும். அதை விட்டுட்டு ரோட்டில் போகிறவனும் புருஷன் நினைக்கிற, ஷேர் ஆட்டோவில் வந்தால் அவனும் புருஷன் நினைக்கிற, ஹோட்டல் சப்ளை பை எல்லாம் புருஷன் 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 தான். அவ வந்து கூத்தியாவா இருக்கிறான்னா நீ மட்டும் இப்போ இலங்கைக்காரனுக்கு என்னவா இருக்க? பொண்டாட்டியாவா இருக்க? உங்கள் காதல் மட்டும் என்னங்க தெய்வீக காதலா? இல்லை கேட்குறண்டியே அடி கிழட்டு நாய, ஏன் யாரை ஏமாத்துற? ஊர் உலகத்தை ஏமாத்திக்கிட்டு பொய் பொய்யா பேசிக்கிட்டு யாராவது பணம் தராங்கன்னா மட்டும் ஓ இப்படிலாம் பண்றாங்க அப்படிலாம் பண்றாங்கன்னு அழுகிறதான். அதாவது சும்மா பணம்லாம் யாரும் கொடுக்கல, நீங்க பாவம் அழுதுகிட்டே இருந்தீங்களே மனசு கஷ்டமா இருக்கு, அதான் உங்களுக்கு ஒரு ஆறுதலா 4 வார்த்தை பேசலாம்னு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே அவங்க நம்பரை கட் பண்ணி பிளாக் பண்ணிடுவாங்களாம். அதுலயும் வந்து குறிப்பா ஆண்கள் கால் பண்ணா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பான். இனிமே யாராவது வாட்ஸ்அப்ல நான் பையன்தான், எனக்கு வந்து 30 வயசு தான் ஆகுதுன்னு மட்டும் ஒரு மெசேஜ் போட்டு சொல்லி பாருங்க, கிளவி டெய்லி உங்க கூட பேசிக்கிட்டே இருப்பா. அதே பொம்பளை பிள்ளைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, பேசவே மாட்டா. சரியா? அதனால கிழட்டு நாய மற்றவங்களை இப்போ மற்றவங்கள நீ குறை பேசுறதுக்கு முன்னாடி நீ பண்ற காதல் தெய்வீக காதலா? நீ எங்கெங்க காதல் பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ திருச்சிக்கு நீ எதுக்கு போயிட்டு வந்த? திருச்சிக்கு எதுக்கு போயிட்டு வந்தா தெரியுமா? அங்க ஒரு காதலன் பஸ்ல வந்துட்டு இருக்கும்போது கிடைச்சவன், அவன் கூப்பிட்டுருக்கா, இவ போய் பார்க்க போயிருக்கா. இதுதான் நடந்துச்சு. இது மட்டும் இன்னும் எனக்கு கிளியரா வந்து இவ கூட நான் பழகிட்டு இருந்திருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், இப்ப சண்டை போடாம இவகிட்ட பேசிட்டு இருந்தேன்னா இப்ப இவ எங்க போயிட்டு வர்றேங்கிறத கூட உளறி இருப்பா என்கிட்ட. சரிங்களா? ஏதோ தப்பிச்சுக்கிச்சு கிளவி, கிளவி தப்பிச்சுக்கிச்சு. சரியா? அதே மாதிரி நீ என்னமோ வந்து கட்டப்பை கருப்பி சிரிக்கிறது ரொம்ப கேவலமா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அவ சிரிக்கிறது நாய் சிரிக்கிற மாதிரி பல்லுன்னு இப்படி தெரியும், நீ சிரிக்கிறது குரங்கு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்ப. ஆக மொத்தத்துல நீங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறத பார்த்தாலும் எரிச்சலா தான் வருது. சரியா? அவ நாய்க்கு பல்லு தூக்குன மாதிரி தூக்கிக்கிட்டு சிரிப்பா, <laughs> இப்படி சிரிப்பா. நீ சிரிக்கிறது <laughs> இப்படி சிரிப்ப, என்னன்னே தெரியல, கையை அடிச்சு அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருப்ப. அது என்னடி கையை தட்டி தட்டி சிரிக்கிற பழக்கம் கேன. 2-3 நாள், ஒரு 4 நாள் 5 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சரியா யூடியூப் வரலன்னு இன்னமா கழுவி கழுவி ஊத்திருக்க நீ என்னைய. நான் பதிலுக்கு கழுவி கழுவி உண்மையை சொல்லி ஊத்துவேன், நீ பொய்யா பேசுவ. அட்மின் கிட்ட சொன்னாலாம் அவளை என்னைய பேச வேணான்னு சொல்லு, பூராத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்குது அப்படின்னாலாம். பூராத்தையும் சொல்லுவேன்னு தெரியுதுல்ல, அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், பொத்திக்கிட்டு போயிருக்கணும். நீ ஏன் வந்து வந்து என்னைய நொரண்ட இழுத்த, வந்து வந்து சண்டை இழுத்த? ஏண்டி நாங்க புருஷன் பொண்டாட்டி நாங்க சண்டை, இப்போ நான் இப்போ 5 நிமிஷத்துக்கு சண்டை போடுவேன், 10 நிமிஷம் கொஞ்சுவேன், மறுபடியும் சண்டை போடுவேன். இப்போ அதான் புருஷன் பொண்டாட்டி. உன்ன மாதிரி புருஷன் கொஞ்ச நேரம் வெளியே போனோம்னா பல புருஷன் பார்த்துட்டு போற ஆள் கிடையாது. சரியா?
இப்போ அவளுக பேசுறத இப்போ இவ என்னமோ புருஷனுக்காக காத்துக்கிட்டு இருந்து தட்டி கேட்குறவ மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா. இன்னும் எத்தனை பேரை ஏமாத்துவ, இன்னும் எத்தனை பேரை எத்தனை மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருப்ப, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம்னா அவளுக்கு சப்போர்ட்டர், அவளுக்கு சொம்பு தூக்குறவளுக, அவளுக்கு டார்ச் லைட் எடுத்து கொடுக்குறவளுக பூரா இங்கே வந்து கமாண்டை போட்டுக்கிட்டு இருப்பாளுக. அடியே உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பாவமாக தான் இருக்குது. ஒரே ஒரு நாள் அவள் நல்லவளா அவள் கெட்டவளான்னு தெரிஞ்சிருக்கு. ஒரே ஒரு நாள் வாங்க உங்களுக்கு பட்டு புடவை எடுத்தாரேன்னு கடைக்கு கூட்டிகிட்டு போங்க. அந்த கடையில் எத்தனை வேற இவ பாப்பா பார்த்தது மட்டும் இல்லாமல் ஃபோன் நம்பர் வாங்கிடுவா பாருங்க. அப்போ தான் தெரிஞ்சுப்பீங்க சத்யா சொன்னது உண்மைதான் பொழுது அப்படின்னு. ஏன்னா பழகிட்டு வந்து எனக்கு தானே தெரியும், சரிங்களா? அதனால் கிழட்டு நாயே, இந்த இனிமேல் இந்த கண்ணகி டைலாக்லாம் எடுத்து நான் பேசியிருந்தேன் அப்படின்னு நீ சொன்னேன்னா வச்சுக்க, உன்னை வாயிலேயே இந்த நாக்கை இழுத்து வச்சு நாயை விட்டு கடிக்க விட்டுவிடுவேன், சரியா? கண்ணகி டைலாக் பேசுகிற முகரையா நீ, அதுக்கு கண்ணகி மாதிரி வாழ்ந்துருக்கணும். கண்ணகி டைலாக் பேசுகிறேன்னா கண்ணகி மாதிரி வாழ்ந்துருக்கணும். நீ கண்ணகி மாதிரி வாழ்ந்தியா? சப்ளை பாய்கிட்டலாம் வாழ போயிட்ட, இப்போ இலங்கைக்காரங்கிட்ட நிற்கிற நீ. ஆனால் கேட்குறேன், இலங்கைக்காரன் அதாவது ஒருத்தங்களை வாழ்க்கை இழந்தவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறது நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு பொறிக்கு முண்டேன்னு தெரிஞ்சும் அவன் எவனாச்சும் வாழ்க்கை கொடுப்பானா? நான்லாம் சொல்கிறேன்ல, இலங்கைக்காரன்லாம் கெட்ட மாட்டான். இவளை பற்றி தெரியாமலாம் இருக்காது, எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவனுக்கு டைம் பாஸுக்கு வேணும்னு வச்சு ஓட்டிகிட்டு இருக்கான். இது அப்படி என்னைக்கு இலங்கைக்கு பறந்து போகிறது? ரேஷன் கார்டு ஆதார் கார்டே இல்லை. ஆதார் கார்டு இருந்தால் தானே பாஸ்போர்ட் எடுக்க முடியும், பாஸ்போர்ட் இருந்தால் தானே போக முடியும். இவளுக்கு எங்கே இருக்குது முத? அப்படி ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா பல பேர் இருந்திருக்கும். அதில் கவர்மெண்டே குழம்பி போய் இருக்குது, சரிங்களா? கிளவி சொல்கிறது பூரா பொய். அதுக்கு மேலே கட்டப்பை கருப்பி அவ ஒரு வீணா போனவ, தேவையில்லாமல் ஒரு சிஎஸ்ஆர் காப்பி சிஎஸ்ஆர் ஒன்று போட்டு வச்சு என்னையே வக்கீலுக்கு பீஸ் கொடுக்க வச்சுட்டான், சரிங்களா? இப்போ அடுத்த நடவடிக்கை அவள் எடுக்க மாட்டேங்கிறான். அடுத்த நடவடிக்கை அவள் எடுத்தாதான் நான் அடுத்த நடவடிக்கை அவன் மேலே போட முடியும். இப்போ எதுவும் இல்லாமல் நடுவில் நிற்குது. இதில் லாயருக்கு வேற பீஸு கொடுத்தது தான் இப்போ நிற்குது, சரிங்களா? ஸோ அதனால் கட்டப்பை கருப்பியும் பூச்சாண்டி காட்டுறதுல பழைய கில்லாடி, சரிங்களா? பூச்சாண்டி பூச்சாண்டி அவள் அப்படி ஒரு பூச்சாண்டி காட்டுவா. மூஞ்ச பார்த்தா டம்மி பீஸு, ஆளும் டம்மி தான். ஏ வா ஏ வா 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 சண்டைக்கு வரியா வா வான்னு கூப்பிடுவா. நம்ம போய் நின்னோம்னா வச்சுக்கோங்களேன், பின்னங்கால் புடலில் அடிக்கிற அளவுக்கு ஓடி போயிடுவா அவ. அவள் அப்படிப்பட்டவ. கருப்பி சாதாரணப்பட்டவ கிடையாது. அவள் அப்படி ஒரு பயந்தாங்கோலி, டம்மி பீஸு. அடுத்தது புரோக்கரு, அவன் அதுக்கு மேலே இதை பண்ணிடுவான் அதை பண்ணிடுவோன்னு செக்கில் ஆட்டின சுத்தமான என்ன அதென்ன சுத்தமான உருட்டு, செக்கில் ஆட்டின உருட்டு. 6 மணி ஆனால் உருட்டுறேன், காலையில் ஆனால் உருட்டுவேன். அப்பா ஆனால் பழைய கில்லாடி தான்ப்பா, மக்களை நல்லா ஏமாற்றி முட்டாளாக்கி. அதாவது ஒரு சில பேர் என்னதான் சொன்னாலும் கண்ணால் பார்த்தாலுமே கூட சில பேர் அப்படி தான் இருக்காங்க, ஏமாந்து தான் போவேன் இருக்காங்க. அது போயிட்டு போகுது, சரிங்களா? கிழவி ஒரு அப்பனுக்கா பிறந்த நீ என்னைய கேட்ட, நான் ஒரு அப்பனுக்கு தாண்டி பிறந்தேன், ஒருத்தனை தாண்டி கட்டுனேன், உன்னைய மாதிரி பல பேர் கட்டலை. என்ன அங்கங்கே ஆள் இறக்கியிருக்காங்களாம் எனக்கு, என்னைய வீடியோ போட்டு திட்டுறதுக்கு அங்கங்கே ஆள் இறக்கியிருக்காங்களாம், அதோ பண்ணிடுவாங்களே. எது இந்த கொசு மாதிரி நீ இருந்துக்கிட்டு என்னைய மிரட்டுறியா ஆளை விட்டு? ஏண்டி கலெக்ட் நாய, கொசு மாதிரி நீ இருந்துக்கிட்டு என்னை ஆளை வச்சு நீ மிரட்டிக்கிட்டு இருக்க. நீ ஆளை வச்சு மிரட்டுறல்ல, நாளைக்கு அதுங்களுக்கு கண்டென்ட் கிடைக்காம ஒன்னியவே போட்டு நாளைக்கு கிண்டி தூக்கி அடிப்பாளுங்க பாரு, அப்பந்தே உனக்கு தெரியும். இப்போ நல்லா தான் இருக்கும், சொரிய சொரிய நல்லா சுகமாகத்தான் இருக்கான். அதுக்கப்புறம் தான் எரியும் கப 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 கபன்னு, எதுக்குடா சொரிஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படிதான் இப்போ நீ ஆளுகளை ஏவி விட்டுருக்க. நான் தான் சொன்னேன்ல, நீ ஏவி விட்டவங்களெல்லாம் நான் விட்டுருவேன், ஆனால் நான் உன்னை விடவே மாட்டேன். கிழவி ஒரு 4-5 நாள் உனக்கு ரெஸ்ட் விட்டது தப்பாகி போச்சு. இப்போ பெரிய கண்ணகி மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. கண்ணகின்னா யாருன்னு கேட்டால் இவத்தான், நான் தான் கண்ணகியும் பாப்பா இந்த கிழவி. அடுத்து அவ, நான் 7 வருஷ கண்ணகிம்பா கட்டவை கருப்பி. ஐயோ ஐயோ ராமா. அதுக்கப்புறம் என்னடி, உன்னை ஏதோ நான் வீடியோ எடுத்தேன், ஓட்ட வழியாக வீடியோ எடுத்தேன். வா, உன்னை ஓட்ட வழியாக வீடியோ எடுக்கிறதுக்கு அங்கே என்ன இருந்துச்சு? ஏண்டி சுருங்கி போன கிழவி, ஆ சுருங்கி போன கிழவி, உன்னைய வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன இருந்துச்சு? ஆ சொல்லு பார்ப்போம். என்னமோ நானே உனக்கு பர்மிஷன் கொடுக்குறேன், நீ வீடியோவை போஸ்ட் பண்ணு. ஆ உன்னை நான் வீடியோ எடுத்தேன், அதை நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஏண்டி கிழட்டு நாயே, ஏதாவது உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மண்டையில் இருக்கா? என்ன கட்டை பை கருப்பி வீடியோ எடுத்தேன் நான் சொன்னேன் நீயே? ஆ ஏண்டி முகர கட்டை, உன்னையெல்லாம் ரோட்டில் ஓட விட்டு நாயை விட்டு கடிக்க விடணும் உன்னைய, புரியுதா? இந்த முகர கட்டையை வீடியோ எடுத்துட்டாலும் ஐயோ கடவுளே கடவுளே. அதுவும் ஓட்ட வழியாக எடுத்தேன் நாமாம்ல. ஆ ஓட்ட வழியாக நான் வீடியோ எடுத்தேன், நீ பார்த்த. ஆனால் அந்த நாயை வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது? எல்லாம் தொங்கி போய் சுருங்கி போய் தானே கிடக்குறா. இதில் வீடியோ வேற எடுக்கணுமாக்கும். வீட்டுக்குள்ளே விட்டதுக்கே அதான் சொல்கிறேன்ல, அன்னைக்கு பாவை பற்றி என் வீட்டுக்கு கூட்டு வந்தது தான் மிகப்பெரிய தப்பு, சரியா? அன்னைக்கு அதை என் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன். வீட்டுக்குள்ளே வந்த அன்னைக்கே என் சேனல் போயிருச்சு. அடுத்த நாள் வந்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துச்சு. இப்போவும் அப்படி தான் இருக்குது நிலமை.
இதுக்கு தான் யாரையுமே என் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாட்டேன். கட்டப்பை கருப்பியாக அந்த பழைய வீட்டில் இருக்கும்போது என் வீட்டுக்கு வரேன் வரேன்னு வாலண்டரியாக வந்தா, வீட்டுக்கு வந்தா சுத்தமாக வலிச்சிட்டு போயிடுச்சு. இப்போ இந்த கிழட்டு நாய் வீட்டுக்குள்ளே வந்துச்சு, அதுவும் சுத்தமாக இப்போ வலிச்சிட்டு போயிடுச்சு. என்னத்தை பண்ணுறது? இவளுக எப்படி தான், இவளுகளை யாரெல்லாம் வீட்டுக்குள்ளே விடுறீங்க, யாரெல்லாம் இவ கூட பழகுனா கடைசியில் என் நிலமை தான். பாருங்கள், எங்கள் அப்பாவுக்கு முடியாமல் வந்துருச்சு, எங்கள் அப்பாவுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோ காசு பணம் செலவாயிடுச்சு, இப்போ ஒரு ரூபா காசு கிடையாது, அப்படியே உட்காந்துருக்கேன் நான். இதில் இவளுக என்னமா உருட்டு உருட்டுக்கிட்டு அலையிறாளுக. இதெல்லாம் கேட்க போனால் சத்யாவுக்கு புருஷனே கிடையாது, அவள் அடுத்தவ புருஷன், 60 பவுனில் நகை போட்டு கட்டி வச்சுட்டாங்க, பிள்ளை இருக்குது, அப்படி இப்படின்னு என்னை பற்றி கதை கட்டி விடுவாங்க. இதை நான் ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்கே அதுலேயும் ஒரு கதை கட்டுவாங்க. ஆக முதல்ல நம்ம வாழ்ந்து காட்டுறதுல தான் இருக்குது. ஸோ கிழவியை 10 மணி லைவில் கிழவியும் கட்டப்பையும் வச்சு செஞ்சுருவோம், சரியா? நைட்டு 10 மணிக்கு லைவ் வந்துருங்க எல்லாரும். கிழவி உனக்கு அகைன் ஸ்டார்ட் ஆயிட்டேன், வந்துடுவேன் இரு, நாடகமாக போடுற நீ. இவங்க பண்ணுறது அப்படியே தெய்வீக காதல். உங்கள் காதலை 6 அடி குழி தோண்டி புதைக்க 55 வயசில் கிழட்டு நாய்க்கு. சரி ஓகே, நம்ம லைவில் வந்து போடுவோம். லைவில் வந்து கிளவியை வச்சு செய்வோம். வரட்டா.